வணக்கம், சீதாஸ் பேஜஸ். எல்லாரும் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. வின்னர் is Gayatri அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் ஃபஸ்ட்லேருந்து எதிர்பார்த்தது ஐந்து பேர், அந்த ஐந்து பேர் ஜே வந்துட்டாங்க, ஃப ஃபைனலிஸ்ட்டாக வந்தாங்க. பட் வந்து இந்த இடத்துல வந்து நான் உண்மையாக சொல்லணும்னா நான் சாரா ஸ்ருதி, நஸ்ரீன் ஆர் காயத்ரி அப்படின்னு தான் என் மனசில் வச்சுருந்தேன். பட் காயத்ரியை நான் மூணாவதாக தான் வச்சுருந்தேன். பட் காயத்ரி ஃபஸ்ட்டாக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். காயத்ரி வந்து எவ்வளோ சிரமப்பட்டு வந்திருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து மக்களுடைய ஜட்ஜ்மெண்ட் எவ்வளோ ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது வந்து இன்றைக்கி நமக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் பாருங்கள், ரொம்ப ட்ரைனிங் இல்லாமல் இங்கே வந்து ட்ரெயின் ஆகி இங்கே வந்து பாடி ரொம்ப நல்லா சிறப்பாக பாடினவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அது பாருங்கள், அந்த மக்கள் வந்து எவ்வளோ தெளிவாக ஓட்டு போடுறாங்க அப்படின்றது இதில் புரியுது பாருங்கள். ஸோ நான் ரொம்ப ஆசைப்பட்ட காயத்ரி, சாரா ஸ்ருதி அண்ட் நஸ்ரீன் அப்படின்னு தான் நான் எதிர் எதிர்பார்த்தேன். எனிவே சாரா ஸ்ருதி அண்ட் ஆத்யா வந்து தேர்ட் பிளேஸ் வந்தாங்க. செகண்ட் பிளேஸ் நஸ்ரீன் வந்துட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நஸ்ரீன் கட்டாயமாக வரணும்னு நான் எதிர்பார்த்தேன். நஸ்ரீன் செகண்டாக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி காயத்ரி வெல் டிசர்வ்ட். ஏன்னா அவங்க வந்து அவங்க குரல் நான் எப்போவுமே சொல்கிறது உண்டு, ரொம்ப ஒரு வித்தியாசமான குரல், ரொம்ப மெல்லியா மெல்லிசான குரல், ரொம்ப ஸ்வீட் வாய்ஸ். ரொம்ப கஷ்டம் அந்த ஹை பிச்லாம் போகும்போது நமக்கு ஃபேக்காக பாடுறாங்களா நிஜம் வாய்ஸில் பாடுறாங்களான்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் வாய்ஸ் அவங்களுக்கு. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி சாய்ஸும் எடுத்தாங்க. மதுரை மாதிரி கொழுந்து வாசம் அதை எடுத்தாங்க. அப்புறம் தொட்டு தொட்டு பேசும் தில்லனா, ரெண்டுமே இது இது ஒரு ஜாலி சாங். பட் ரெண்டுமே ஒரு பிச்சு அதெல்லாம் ரொம்ப தேவைப்பட்ட ஒரு பாட்டு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடி இன்றைக்கி வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நஸ்ரீன் நஸ்ரீன் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இன்றைக்கி ரெண்டு பாட்டுமே ரொம்ப நல்லா சூஸ் பண்ணியிருந்தாங்க. நஸ்ரீன் வந்து பாடவா என் பாடலை, அது ரொம்ப கஷ்டமான பாட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நிதானமாக ரொம்ப அழகாக பாடினாங்க. அதே மாதிரி அண்ணாத்த அது வந்து அவர் கமல் சார் ஏஆர் ரஹ்மான் முன்னாலேயே பாடினாங்க. உண்மையிலேயே அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. முன்னால் வந்து அந்த ஏதோ ஒரு வேஷம் போட்டுட்டு யாரோ ஒருத்தர் வந்தபோது ரொம்ப பயந்து அலறிட்டாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் பார்த்தாலே பயப்படுவாங்க அவங்க. ஐ என்னடா இப்படி வந்து ஆடுறாங்களே, இவங்க பயப்பட போகிறாங்களேன்னு நினச்சேன் நான். பட் உண்மையிலேயே அதை பார்க்காத சொல்கிறாங்களே, அழகாக சொல்கிறாங்களே. நான் வந்து அவங்க பார்த்துருந்தேன், ஜட்ஜஸ் பார்த்துருந்தேன், அந்த டீச்சர் ட்ரெயினர் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு சாரெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, எதை பார்க்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் கடந்த முறை சொன்ன மாதிரி நஸ்ரீன் பாருங்கள், பயப்படவே இல்லை பாருங்கள். அங்கே வந்து அவ்வளோ பயந்து பாடின நஸ்ரீன் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் என்ன பிரமாதமாக பாடினாங்க பாருங்கள். அது செகண்டுக்கு ரொம்ப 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 டிசர்விங் நஸ்ரீன். கொஞ்சமும் பயம் இல்லை, எவ்வளோ அழகாக பண்ணாங்க. ஸோ அவங்க செகண்டாக வந்துட்டாங்க. தேர்டு நான் சொன்ன மாதிரி ஆத்யா அண்ட் சாரா ஸ்ருதி. ஓகே, ஆத்யாவுக்கும் நல்ல ஒரு ட்ரைனிங் இருக்குது, சாரா ஸ்ருதிக்கும் அவங்க அப்பா மூலமாக நல்ல ட்ரைனிங் இருக்குது. ஸோ அதனால் கூட ஜனங்கள் வந்து அவங்களுக்கு தேர்டாக கொடுத்துருக்கலாம். லைனட் வந்து நல்ல பாடகி தான், நிச்சயமாக ரொம்ப நல்ல பாடகி தான். இன்றைக்கி கொடுத்த பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. கமல் சாரையே கூப்பிட்டு வந்து ஆட வச்ச பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. பட் எனிவே, எதேதோ காரணங்களுக்காக ஜனங்கள் போடுற ஓட்டு எல்லாம் சேர்ந்து தான் இந்த வெற்றி. ஸோ வெற்றி பெற்ற காயத்ரிக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எங்களுடைய சேனல் சார்பாக. அதே மாதிரி நஸ்ரீனுக்கு ரொம்ப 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 நல்வாழ்த்துக்கள். நல்லா வரணும் லைஃப்பில். அவர் ஏஆர் ரஹ்மான் சாரோட ஸ்கூலில் இடம் கொடுத்துருக்காரு, இதில் போய் நல்லா கற்றுக்கிட்டு நல்லா வா வரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதே மாதிரி சாராஸ்ருதி அண்ட் ஆத்யா அவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவங்க ஏற்கனவே இந்த ஃபீல்டில் நுழைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களும் வருவாங்க. And Lynette and other children everybody, இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே சொல்கிறது, அந்த மியூசிக்கை விடாதீங்க. மியூசிக் வந்து நிச்சயமாக அது ஒரு பெரிய கிஃப்ட் உங்களுக்கு, அதை விடவே விடாதீங்க. இப்போ நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு செகண்ட் வராதவங்களும் நிச்சயமாக அடுத்தடுத்து லைஃப்பில் ஜெயிப்பீங்க. நம்ம பாடத்தில் பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ரேங்க் வர்ற பசங்க, செகண்ட் ரேங்க் வர பசங்க, தேர்ட் ரேங்க் வர்ற பசங்கள்லாம் நீங்கள் ரொம்ப இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருந்தாங்கன்னு கூட சம்டைம்ஸ் தெரியாமல் போயிடுது. பட் இந்த மீடியமாக இருந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வராங்களே, அவங்க தான் ரொம்ப மேலே வராங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வரவங்க ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்லலை, ஃபஸ்ட்டு வரவங்களும் மேலே வருவாங்க. நீங்கள் வந்து இதில் தவற விட்டிருந்தாலும் நல்ல கடுமையான முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் ஒரு நாள் பெரிய ஆளாக வருவீங்க பாட்டு இந்த பாட்டுத்துறையில் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். காயத்ரிக்கு மிகச்சிறந்த வாழ்த்துக்கள், நல்ல லைஃப்பில் வரணும்னு வாழ்த்திக்கிறேன். அதே மாதிரி சாராஸ்ருதி, ஆத்யா அண்ட் நஸ்ரீன் மூணு பேருக்குமே, இந்த நாலு பேரும் ப்ளஸ் மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.